இந்த கதை ஒரு வீரரின் போர்வெற்றியைக் காட்டுகிறது. அவர் பல வலிமை கொண்ட படைகளை வென்று பெருமை பெற்று தங்குகிறார். வரம்பில் வெள்ளம் துறை வஞ்சித்துறை பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகுவண்ணம் தூக்கு செந்தூக்கும் வஞ்சித் தூக்கும். பெயர் வரம்பில் வெள்ளம். இதனாற் சொல்லியது:நார்முடிச் சேரலின் போர்வெற்றி சிறப்பு. பெயர் விளக்கம்: கடல் நீரின் மிகுதியை வரம்புடைய வெள்ளம் என்று ஆக்கி சேரலின் தானை வீரர் பெருக்கத்தை வரம்பில் வெள்ளம் என அதனினும் மிகுதியுடையதாக வியந்து கூறிய உவமைநயத்தால் இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. இயங்குகின்ற இரு படைகளது எழுச்சியின் ஆரவார ஒலியென இதனைக் கொண்டு இஃது இயங்குபடை அரவம் என எடுத்துக் காட்டுவர் ஆசிரியர் நச்சினார்க்கினியர். தொல். துறை. கடிமரத்தான் என்பது முதலாக வரும் மூன்றடிகள் வஞ்சியடிகளாதலின் வஞ்சி தூக்கும் கூறப் பெற்றது. வரம்பில் வெள்ளம் கருதினன் என எடுத்துச். இரும்பூதால் பெரிதே கொடித்தே அண்ணல். வடிமணி அணைத்த பணைமருள் நொந்தாள். கடிமரத்தால் களிறணைத்து. நெடுநிறத் துறைகலங்க. மூழ்திருத்த வியன் தானையொடு. புலங்கெட நெறிதரும் வரம்பில் வெள்ளம். வாள்மதி லாக வேல்மிளை உயர்த்து. வில்விசை உமிழ்ந்த வைம்மொள் அம்பின். செவ்வாய் எஃகம் வளைஇய அகழிற். காரிடி உறுமென் உறறு முரசின். கால்வழங்கு ஆரையில் கருதின். போரெதிர் வேந்தர் ஒரூஉ நின்ன. கொடிகள் விளங்கும் தேர்ப்படைகளை உடையவனாகிய தலைமையாளனே, நின் போர்ச்செயல்தான் வியப்பினால் பெரிதேயாகும். திருந்திய மணிகளைப் பக்கத்திலே கொண்ட துடியையொத்த வலிய தாளையுடைய களிற்றினைப் பகைவரது காவன்மரத்திலே கொண்டு போய்க் கட்டினை. ஆழமாகிய நிறையுடைய நீர்த்துறைகள் எல்லாம் கலங்குமாறு மொய்த்துச் சென்று முற்பட்டுத் தங்குவது நின் தூசிப்படை. அதனோடு பகைவர் நாடு கெடும்படியாக எல்லையற்ற வெள்ளம் போன்ற நின் பெரும் படையானது வளைந்து வளைந்து அணிவகுத்துச் செல்லும். அப்படை மறவர்தம் வாட்படையே நினது கோட்டை மதிலாகவும், உயர்ந்த வேற்படையே நினது காவற்காடாகவும், விற்கள் விசையோடு வெளிப்படுத்தும் கூர்மையான முள் போன்ற அம்புகளும் சிவந்த முனையுடைய பிற படைக் கருவிகளும் நின்னைச் சூழ்ந்திருக்கும் அகழியாகவும் கொண்டவனாக நீ பாசறையிட்டுத் தங்குவாய். கார்காலத்தே இடிக்கும் இடியினைப் போல ஒலிக்கின்ற முரசினையுடையதும் காலால் நடக்கின்ற சிறப்பையுடையதுமான நின் பகைவரால் கடத்தற்கரிய அரணைப் பற்றிக் கருதினால் நின்னோடு போர் செய்யக் கருதிய வேந்தர்கள் நின் வலிமைக்கு முன் எதிர் நிற்க மாட்டாராய்த் தம் மனவலி அழிந்தாராக ஓடி ஒளிவர். இதுதான் பெரிதும் வியக்கத்தக்கது பெருமானே! அண்ணல் தலைமைப்பாடு கொண்டவன்.
வடிமணி திருந்திய ஒலியைச் செய்யும் மணி, வார்த்துச் செய்த மணியும் ஆம். அணைத்த இருபக்கமும் தொங்கக் கட்டியிருக்க விளங்கும். பணை அடி உடுக்கை. நோன்மை வலிமை. கடிமரம் காவல் மரம். பகைவரது காவன்மரத்தில் களிற்றைக் கட்டுதல் அவரைத் தான் வெற்றி கொண்டதனைக் காட்டும் அடையாளமாம். அவர் அதனைத் தடுக்க முற்பட்டுப் போரியற்ற வேண்டும் அல்லது பணிந்து போக வேண்டும். இரண்டுமன்றி ஓடி மறைபவர் மறப்பண்பினர் ஆகார். நெடுநீரத்துறை கலங்க என்றது பகைவர் நாட்டிலுள்ள நீர்நிலைகளை அழித்தலைக் கூறியது. இவ்வாறு அழித்தலைச் செய்வர் என்பதனைக் கரும்பொடு காய்நெற் கனையெறி யூட்டிப் பெரும்புனல் வாய் திறந்த பின்னும் என்று புறப்பொருள் வெண்பாமாலை கூறும். மூழ்த்தல் மொய்த்தல். வகைவகை யூழ் கதம்பு மூழ்த்து எறி என வரும் பரிபாடல் அடியும் நோக்கு. பரி. வியன் தானை பரந்த தானை இது பகைவர் நாட்டு எல்லையுள் முற்படச் சென்றுவிட்ட தூசிப் படையை. புலங்கெட நெறிதரும் வரம்பில் வெள்ளம் என்றது தொடர்ந்து வரும் பெரும் படையினை. கரையினையுடைய கடலினும் பெரிதாகப் பரவிச் சென்ற பெரும் படை என்பவர் வரம்பில் வெள்ளம் என்றனர். கால் வழங்கு ஆரையில் கால்களால் திரிதரும் கடத்தற்கரிய அரண்படை மறவரே அரணாக சூழ்ந்திருந்தனர் என்பதாம். போரினை செய்ய வேண்டாதே படை சென்றதும் பகைவர் ஓடி மறைந்தது வியப்புத் தருவது என்றனர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.